ஆர்வலர்கள் அனைவரையும் BAS CRICKET MEDIA சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். ஐபிஎல் போட்டிகள் கோலாகலமாக நடந்து வருகிறது, நாம் அறிந்தது. கடைசி லீக் போட்டி எழுபதாவது போட்டி ஆர்ஆருக்கும் கேகேஆருக்கும் இடையில் நடக்க இருக்கிறது. இதில் RR அணி வெற்றி பெற்றால் இரண்டாவது இடத்தை அப்படியே தக்க வச்சுக்கலாம். தோல்வி அடைஞ்சால் மட்டும்தான் SRH அந்த இடத்த பிடிக்கும். ஆர்ஆருக்கும் கேகேஆருக்கும் இடையே பார்த்திங்கன்னா இருபத்தெட்டு மேட்ச் இதற்கு முன்னாடி விளாண்டுருக்காங்க. அதில் RR பதினாலு முறையும் KKR பதினாலு முறையும் சம பல அளவில் இருக்காங்க ரெண்டு அணியும். இன்றைக்கி தேதியை பொறுத்தளவுக்கு மதியன் ஒன்றாகவும் விதியன் ஐந்தாகவும் வர்றதுனால நல்ல சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துவாங்க. அதில் ஆர்ஆரை பொறுத்தளவுக்கு யசஸ்வி ஜெய்ஸ்வால், டாம் கோலர் காட்மோரு, ரியான் பராக்கு, யுஸ்வேந்திர சகல், துருவ் ஜுரேல், சந்தீப் சர்மா, sanju_samson இவங்கெல்லாம் சிறப்பான செயல்பாடை செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் கேகேஆரை பொறுத்தளவுக்கு ரமனுல்லா குர்பாஸு, சுனில் நரேன், syreyas_iyer, வருண் சக்கரவர்த்தி, ரமன்தீப் சிங்கு, ஹர்ஷித் ராணா, ஆண்ட்ரே ரசல் இவங்கெல்லாம் தங்களுடைய அணிக்காக சிறப்பாக பேட்டிங், ஃபீல்டிங், பவுலிங்லாம் செய்வாங்க. RR அணி தன்னுடைய சொந்த மைதானத்தில் விளையாடுறதுனால அந்த அணி வெற்றி பெறுமான்னு கேள்வி வந்தது. ஆர்ஆருடைய உதயத்திலே ஆறிடம் இருப்பதும் ஐந்தாம் அதிபதி மந்தன் உச்சம் பெறுவதும் அந்த அணிக்கு கூடுதல் பலம். கேகேஆரை பொறுத்தளவுக்கு கவிப்பு இருக்கிறது சிறப்பில்லை. கவிப்பு வந்து சே கவிக்க இருக்கிறதும் கேகேஆருக்கு சிறப்பில்லை. ஏன்னா கேகேஆருடைய உதயாதிபதியே செய்தான். அப்போ இந்த ஆர்ஆருடைய லாபஸ்தானத்தை பொறுத்தளவுக்கு மதி இருக்கிறதுனால ஏற்றம் இறக்கம் இருக்கும். இருந்தாலும் லாபாதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால கடுமையான போராடி தான் ஜெயிக்கிறதுக்கு முடியும். ஆனால் கேகேஆருடைய லாபஸ்தானத்தில் விரையாதிபதியாக இருக்கக்கூடிய குரு, அதாவது ஜெயிக்கிற மாதிரி போனாலும் விரையாதிபதி முடிவில் குரு இருக்கிறது அவங்களுக்கு கேகேஆருக்கு ஒரு பின்னடைவை காட்டுது. ஆர்ஆரை பொறுத்தளவுக்கு ஆர்ஆருடைய அதிபதி புகரே நோக்கி வருவது ஆர்ஆருக்கு கூடுதல் பலம். பாக்கியாதிபதி நாலாம் இடத்துல நட்பு பலத்தில் இருக்கிறாரு. ஸோ இந்த போட்டியை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா KKR என்ன தான் முயற்சி பண்ணினாலும் முடிவில் RR அணியை வெற்றி பெற்று தன்னுடைய இரண்டாவது ஸ்பாட்டை அப்படியே தக்க வச்சுக்குவாங்கங்கிறத உறுதிப்படுத்திக்கலாம். அனுமானம் நாம், தீர்மானம் இறைவன். நன்றி, வணக்கம்.